அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு பயிற்சி ஏழில் மூணில் ஐந்தாவது கணக்கை பார்க்க போகிறோம். கொடுக்கப்பட்டுள்ள பிக்பென் மறை குறியீடு உரையினை குறிவிலக்கம் செய்து செயல்பாடு மூணுக்கான தீர்வுடன் ஒப்பிடவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பிக்பென் மறை குறியீடு எழுத்துக்கள், ஆங்கில எழுத்துக்களும் நம்பரும் கொடுக்கப்பட்டிருக்கு, சிம்பிள்ஸில் இருக்குது. அப்போ இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், கொடுக்கப்பட்ட சிம்பிளை வச்சு இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். புதையல் இருக்கும் அறை எண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்ன வடிவத்தில் இருக்கு, இப்படி இருக்கு. இந்த வடிவத்தில் இருந்தால் என்னது, நம்பர் நம்பர் தான் கேட்டிருக்காங்க. அப்போ இரண்டு. அடுத்து இப்படி இருக்குது. அப்போ இந்த குறியீட்டில் பார்க்குறப்ப எட்டு. அப்போ இந்த கணக்குக்குரிய விடை வந்து இருபத்தி எட்டு. புதையல் இருக்கும் அறை எண் இருபத்தி எட்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. புதையல் இருக்கும் இடம், அது அறை எண் பார்த்துட்டோம். அப்புறம் எங்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல்ல வந்து இப்படி இருக்குது. அப்ப இந்த பொசிஷன்ல இருக்கிறது வந்து என்ன, சி. அடுத்த லெட்டர் பாருங்க, இப்படி இருக்குது. இந்த பக்கம் வர்றப்ப ஹெச். அடுத்து இந்த வடிவத்துல இருக்கு ஏ. அதுக்கப்புறமா இந்த மாதிரி இருக்குது பாத்தீங்கன்னா அப்ப என்ன வரும்னு பாருங்க, இந்த பொசிஷன் அப்ப ஐ. அடுத்து பாத்தீங்கன்னா இப்படி வந்து புள்ளி வச்சிருக்காங்க. அதனால இந்த பாக்ஸ்ல நம்ம பார்க்க போறோம். எந்த பொசிஷன்ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது இருக்கு ஆர். அப்ப அந்த ஆன்சர் வந்து இதுக்கு உள்ளது ஆர். அப்ப என்ன ஆன்சர் வருது, புதையல் இருக்கும் இடம் சேர் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். மறை குறியீடு உரையின் வழியாக நம்ம கண்டுபிடிக்கிறோம். அடுத்து புதையலின் அடையாளம், என்ன அடையாளம் கொடுக்கப்பட்டிருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த லெட்டர் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துச்சுன்னா என்ன வருது, ஜி. ஜி. அடுத்து இந்த பொசிஷன்ல இருக்கு ஐ. அடுத்த லெட்டர் இந்த பொசிஷன்ல இருக்குது எஃப். அப்புறம் இந்த பொசிஷன்ல இருக்கப்ப இங்கே போயிடணும் நம்ம. இங்கே பார்த்தீங்கன்னா டி வருது. அப்போ முதல் உள்ள அடையாளம் வந்து கிஃப்ட் அப்படின்னு வந்திருக்கு. அடுத்து பாருங்க இப்படி இருக்குது. இந்த பொசிஷனில் பார்க்குறோம் வி. அடுத்து புள்ளி வச்சது இருக்கு, அதனால இந்த பொசிஷனில் பார்க்குறோம். இப்படி பார்த்தீங்கன்னா ஓ வருது. அதுக்கு பிறகு இப்படி இந்த பொசிஷனில் பார்த்தா யூ. அப்புறம் இந்த எல்லுன்னு இருக்கு, அப்போ இங்கே வந்துடுறோம் நம்ம. இப்போ வந்தீங்கன்னா என்ன வந்துடும், இந்த மாதிரி பொசிஷனில் பார்க்குறப்ப எது இருக்கு, சி இருக்குது. பார்த்துட்டோமா? அடுத்து இந்த பொசிஷனு, இந்த பொசிஷன் வந்து என்ன, ஹெச். அடுத்து இந்த மாதிரி ஸ்கொயர் பாக்ஸ் மாதிரி வருது இ. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பொசிஷனில் புள்ளி வச்சிருக்கு, அப்போ ஆர். அப்போ என்ன ஆன்சர் வருது, கிஃப்ட் வவுச்சர். புதையலின் அடையாளம் என்ன அப்படிங்கிறதுக்கு நம்ம ஆன்சர் என்ன கண்டுபிடிச்சிருக்கிறோம், கிஃப்ட் வவுச்சர். புரிஞ்சுங்களா?
மிஸ்.